பொது தேர்தல் நெருங்கிட்டு இருக்க நிலையில அரசியல் வட்டாரம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த நிலையில ஒரு சில அஜித் ரசிகர்கள் பாஜகவுல இணைஞ்சதை அடுத்து தமிழக பாஜக தலைவர் தமிழிசை அஜித் ரசிகர்களுக்கு அழைப்பு விடுத்தாங்க. அஜித் ரசிகர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து தமிழகத்துல தாமரை மலர செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து தனக்கு அரசியல்ல ஆர்வம் இல்லைன்னும் நான் அரசியலுக்கு வரப்போகிறது இல்லைன்னும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அதிரடி நடவடிக்கையில இறங்கினாரு thala ajith. இப்போ இது போலவே ஒரு சம்பவம் கேரளாவிலையும் நடந்திருக்கு. தமிழ், மலையாளம், தெலுங்குன்னு பிரபலமானவர் தான் நடிகர் mohanlal. இவரு பாஜகவுல சேர்ந்துட்டதாகவும் விரைவில் ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிட போறதாகவும் செய்திகள் உலா வந்துச்சு. இந்த நிலையில தான் அரசியலுக்கு வரப்போறது இல்லைன்னும் பாஜக உட்பட எந்த கட்சியிலையும் சேர்ற எண்ணம் தனக்கு இல்லைன்னும் அஜித் பாணியிலேயே அறிக்கையும் வெளியிட்டிருக்காரு mohanlal. இது ஒரு பக்கம் இருக்க தன்னோட வாழ்க்கை பயணத்தை ட்விட்டர் மூலம் சொல்லியிருக்காரு நடிகர் vijay devarakonda. அர்ஜுன் ரெட்டி படம் மூலமா மெகா ஹிட் அடிச்சு தெலுங்கு ரசிகர்களை ஈர்த்தவர் தான் இளம் நடிகர் vijay devarakonda. இதை தொடர்ந்து இவரோட நடிப்புல ரீசெண்டா வெளியான கீதா கோவிந்தம் படம் பயங்கர ஹிட் அடிச்சிச்சு. இவர் நடிச்ச முதல் தமிழ் திரைப்படமான நோட்டா தமிழகத்துல நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. அடுத்ததா அவரு பல படங்கள்ல நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில அவரு தன்னோட ட்விட்டர் பேஜ்ல என்னோட இருபத்தஞ்சு வயசுல ஆந்திரா வங்கியில மினிமம் பேலன்ஸ் ஐநூறு ரூபாயை மெயின்டைன் பண்ணாதனால என்னோட கணக்கு முடக்கப்பட்டுச்சு. முப்பது வயசுக்குள்ள செட்டில் ஆகணும்னு அப்பா சொன்னாரு. நாங்க ஆரோக்கியமா இருக்கும் போதே நீ செட்டில் ஆனாதான் அந்த வெற்றியை உன்னால ரசிக்க முடியும்னு என்னோட அப்பா சொன்னாரு. நாலு வருஷம் கழிச்சு போர்ப்ஸ் பட்டியல இடம் பிடிச்சிருக்கேன்னு விஜய் பெருமிதமா ட்விட்டர் பக்கத்துல தெரிவிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் தேவரகொண்டாவோட இந்த ட்வீட் பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம தமிழ் திமிரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.